வா வா, அங்க இருந்து போட்டு வா.
ரூபாய் ஏழாதான் நிற்கணும் பாவம்.
பத்தே வித்தா தான் மாப்பிள்ள இருந்துச்சு. என்னன்னு தெரில, என்னன்னு தெரியல.
ஆ நான் கொடுக்க மாட்டேன். ஆமாம், கொடுப்பா, சும்மா சொல்லியிருப்பாரு.
இது வேறு வாங்க, சின்னதான்டாரு.
என்னதாவா
எண்ணூறு ரூபா, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி இரு, ஆயிரம், ஆயிரத்தி பத்து ரெண்டு பேரு, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி எழுபது, ஆயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொண்ணூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு,
குறைசா போடுங்க போடுங்க. அது ஆயிரத்தி நூறுன்னு சொல்லாம இரநூறு சொல்லி ஆ போடுங்க போடுங்கம்மா.
நூத்தம்பது, நூத்தி அறுபது, இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது ரெண்டு பேரு, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தம்பது, இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது, முந்நூறுரூவா, முந்நூறு பால்ராஜ் தம்பி, முந்நூறு பால்ராஜ். இரநூறு, இரநூறு, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி ஐம்பது ரெண்டு பேரு, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது முத்து, இருநூத்தி எண்பது, முன்னூத்தி முன்னூத்தம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி அறுபது முத்து, முன்னூத்தி அறுபது முத்து, ஐநூறு, ஐநூறு, ஐநூத்தி பத்து ரெண்டு பேரு, ஐநூத்தி இருபது ரெண்டு பேரு, ஐநூத்தி முப்பது ரெண்டு பேரு, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி தொண்ணூறு, அறநூறு, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி முப்பது பாப்பா, அறுநூத்தம்பது, அறுநூத்தம்பது ரூபா ரெண்டு பேரு, எழுநூறு ரூபா ரெண்டு பேரு, எழுநூத்தி பத்து ரெண்டு பேரு, எழுநூத்தம்பது ரூபா ரெண்டு பேரு,
என்ன மீனா இருக்கா என்னன்னு தெரியல. நான் போகலை, அண்ணன் தான் போயிட்டு வந்திருக்காப்புல.
எண்ணூறுவாங்க.
எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி முப்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி அறுபது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி இருபது. கோவிந்தா கோவிந்தா.
வெயிலோ வெயில், மழையோ மழை,
செட்டிலில் இருக்கு.
ம்.
ஆனால் அது முன்னையெல்லாம் இருக்க தான் செஞ்சுச்சு.
அதான் தெரியுற மாதிரி போடுறா.
ஆனால் எதுவுமே இது பண்ணல. ஆனால் இப்போ மீன் கடைகள்ல
ம்.
அறநூறு,
எல்லாம் போய் இந்த அந்த பொம்பளை
போடுங்க.
எழுநூறு, எழுநூத்தி பத்து ரெண்டு பேரு, எண்ணூறு, எண்ணூத்தி பத்து ரெண்டு பேரு, எண்ணூத்தம்பது, எண்ணூத்தி அறுபது, எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எண்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி அறுபது, தொள்ளாயிரத்தி எழுபது, தொள்ளாயிரத்தி எண்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஆயிரம், ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தம்பது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, ஆயிரத்தி நூத்தி அறுபது.
ம். ம். இந்த கனவா கிடந்த யாரும் கண்ணும் தெரியல போல இருக்கு.
வசந்தி தான்.
பார்த்தீங்களா?
அதை குறைய குறையதான் பார்த்தது.
ம்.
நான் பார்த்தாலும் கேட்குது.
இருநூறு,
போடுங்க. இரநூத்தம்பது ரூபா.
இருநூத்தி பத்து, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது ரெண்டு பேரு, இருநூத்தி எழுபது ரெண்டு பேரு,
அறுபது. எழுபது ரூபா.
எண்பது.
இருநூத்தி எண்பது ரெண்டு பேரு, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி பத்து ரெண்டு பேரு, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது முத்து.
முந்நூறுரூவா.
உடியா தம்பி, உடியா தம்பி, வாங்க. சர
செல்லம் இது என்னது மீன் அங்கங்க இருக்கு? கெண்டல் மீன்.
நானூறு, நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி அறுபது, நானூத்தி அறுபது மீனம்மா, நானூத்தி அறுபது,
போடுங்க போடுங்க வந்து அழுத்து வைப்போம்.
முன்னூத்தம்பது, முன்னூத்தி அறுபது, நானூறு ரூபா ரெண்டு பேரு, நானூத்தி பத்து, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது ரெண்டு பேரு, நானூத்தி தொண்ணூறு ரெண்டு பேரு, ஐநூறு ரெண்டு பேரு, ஐநூத்தி ஐநூத்தி எழுபது.
கண்ணாடி கண்ணாடி எட்டாய கண்ணாடி இந்த வலை எடுத்துக்கிட்டு கடலுக்கு போறாருன்னு.
ஓடு ஓடு.
ஓட்டா தான் குறைசா ஓடியாரத. அறநூறு ரூபா, எழுநூறு, எழுநூத்தி பத்து ரெண்டு பேரு, எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி பத்து, ஆயிரம், ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி முப்பது, ஆயிரத்தி முப்பது.
ஆ கொண்டு கொண்டு வா கொண்டு வா. ஆ குறைச்சிட ஐஸ் போட்டுக்கிறியா?
பாப்பாக்கா இங்க ஏலங்கூட்டு இருக்க போனை கொண்டாந்து காதுக்குள்ள வச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு.
ஆமாம். சரி சரி
இதுக்கு ஒரு அறநூறு,
சரி, பத்து நிமிஷம் வந்துடுறேன்.
அறுநூத்தம்பது, எழுநூறு ரூபா, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி எண்ணூறு,
சரி சரி சரி.
இரநூத்தம்பது ரூபா.
எண்ணூத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி நாற்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி அறுபது, தொள்ளாயிரத்தி எழுபது, தொள்ளாயிரத்தி எழுபது. முத்து முத்து இருநூறு, இருநூத்தி பத்து ரெண்டு பேர், இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, முந்நூறு ரூபா, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு ரெண்டு பேரு, நானூத்தி பத்து ரெண்டு பேரு, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது ரெண்டு பேரு, நானூத்தி முப்பது ரெண்டு பேரு, சப்பாரு ரெண்டு பேர் நானூத்தி முப்பது, நானூத்தி நாற்பது ரூபா சப்பாரு ரூபா காலுங்க, நானூத்தி நாற்பது.
ஐம்பது. ம், விட்டு கொடுத்தாரு அவரு. டப்பா பாக்கா டப்பா நாளுங்க.
இல்ல நம்மளா சொன்னாக்க ஒரு மாதிரி தெரியும், ரெண்டு பேர்ல யாராவது விட்டு கொடுக்கலட்டா.
போறா போறா தம்பி. மீன் முடிய போகுதா?
முடிய போகுது. சபாஸ், இனி எப்படி வாங்க முடியும்? எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு ரூபா, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி எண்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஆயிரம், ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி முப்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது ரெண்டு பேரு, ஆயிரத்தி அறுபது மூணு பேரு, ஆயிரத்தி எழுபது, ஆயிரத்தி எண்பது, ஆயிரத்தி எண்பது முருகேசன், ஆயிரத்தி எண்பது, ஐநூத்தி ஐம்பது, அறுநூத்தம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி தொண்ணூறு, அறுநூத்தி தொண்ணூறு முத்து, அறுநூத்தி தொண்ணூறு, எழுநூறு, எழுநூத்தி பத்து ரெண்டு பேரு,
எண்ணூறுவா விடுங்க. ஐம்பதா? எண்பது. ஆயிரம். எழுபதா? எண்பது. அறுநூறு. பத்து வைங்க. எண்பது. இருநூத்தி அறுபது. பத்து.
இருபது, ஐம்பது ரூபாய்ங்க.
எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எண்பது, எண்ணூறு, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி பத்து கோவிந்த, ஐநூறு,
எழுபது, தொண்ணூறு, பத்து ரூபாய்ங்க.
அறுநூறு வைங்க.
அறுநூறு ரெண்டு பேரு,
ஏழுநூறுவா, ஏழுநூறுவாங்க.
எழுநூறுவா வைங்க.
எழுநூத்தி ஐம்பது, எண்ணூத்தி பத்து, ஆயிரம், ஆயிரம், ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி தொண்ணூறு, ஆயிரத்தி நூறு, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி பத்து, ஆயிரத்தி இருநூத்தி பத்து,
எண்ணூறு ஐயா. ஆயிரம் வைங்க. ஆயிரம் ஐயா. பத்து வைங்க. இருபது ஐயா. ஐம்பது வைங்க. அறுபது ஐயா. தொண்ணூறு வைங்க. நூறு ஐயா. இருநூறு வைங்க. பத்து ஐயா. அவருக்கு தான்.
தலையை ஒழுங்கு அதோட அதுக்கெல்லாம் தர்மம் பயப்படாங்களா?
அந்த மாதிரி கேட்கணும் ஏலம்.
ரெடியா வந்திருக்காங்க. என்ன என்ன லேசா எங்க வரங்க டேப்லெட் டக்கற.
நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, ஐநூறு, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி எண்பது, ஐநூத்தி தொண்ணூறு ரெண்டு பேர், அறநூறு, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி
பத்து. முப்பது. எண்பது ரூபா. அறநூறுவா. இருபது.
ராஜு
நாற்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, ராஜ்குமார் கோய் அறுநூத்தி ஐம்பது.
ஆ
மூதான ஏத்து விடுறாரு. மூதான ஏத்து விடுறாரு.
நேற்று இல்லை, அவர் மீன் வச்சுட்டு இந்த ஒரு மீன் எங்க மீன்?
எங்க?
எங்க மீன் வருது? அங்கிட்ட வாடா, இங்கே வா அண்ணன். விட்டு விட்டு வா.
ஆ போடு போடு போடு.
மேலே இருக்கு போடு கனவு.
ஐநூத்தி ஐம்பது ரூபா. அறநூறு, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு ரூபா, பத்து, எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி அறுபது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரம். தம்பி இது சின்ன மீன். நானூறு ரூபா, நானூறு ரூபா கேள்வி. நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி நாற்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது. பாப்பாக்கா திருப்பூர் நானூத்தி ஐம்பது, ஐநூறு, ஐநூத்தி பத்து ரெண்டு பேரு, அறநூறு ரூபா, அறுநூத்தம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி ஐம்பது ரூபா. அப்படி தூக்கிட்டு வராது. அறுநூத்தி அறுபது, நானூறு, நானூறு கேள்வி, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி நாற்பது ரெண்டு பேர், நானூத்தி ஐம்பது ரெண்டு பேர், நானூத்தி அறுபது, நானூத்தி எண்பது, நானூத்தி எண்பது,
எண்ணூறு ரூபாய்யா.
எண்ணூறு, எண்ணூத்தி பத்து ரெண்டு பேர், தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி பத்து மோகன், தொள்ளாயிரத்தி பத்து,
ஆயிரம் ரூபாய்ங்க. அப்படியே அடிச்சுடியா.
மேல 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 ஏற்றுங்க.
அறநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தம்பது, எழுநூறு, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி முப்பது முத்து, எழுநூத்தி முப்பது, எழுநூறு ரூபா, எண்ணூறு, எண்ணூறு, எண்ணூத்தி பத்து,
எழுநூறுவா.
ஐம்பது,
எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி அறுபது, எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எண்பது, எண்ணூத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி நாற்பது, தொள்ளாயிரத்தி நாற்பது மோகன், தொள்ளாயிரத்தி நாற்பது மோகன்.
எழுபது, நாற்பதுங்க.
நானூத்தி நாற்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, நானூத்தி தொண்ணூறு, ஐநூறு ஐநூறு ராஜ்குமார்.
எத்தனை கிலோ இருக்கும்? மூணு கிலோ இருக்கும். மூணு கிலோ இருக்கும். நூற்றம்பது ரூபா கணக்கு.
அதுக்கு தான் நூறுரூவான்னு
ஆமாம்,
அதுக்கு ஒரு நூறு
அரை கிலோ நூறுரூவா கணக்கு தான் வரும்.
நூறு நூறு பாப்பாக்கா பாப்பாக்கா நூறு.
ம்.
யாரு மீன் அது? இலைய விட்டு அங்க போடணும். எழுநூறு, அறநூறு, அறுநூத்தி பத்து, அறுநூத்தம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி தொண்ணூறு, அறுநூத்தி தொண்ணூறு மோகன்.
அன்னோட்டு.
நல்லா கேட்குது.
கூட பாட்டு கூட. ஆ, நல்லா சவுண்டாக கேட்குறாரு.
ஐயாங்க வாழை
சத்தம் போட்டுருங்க. அவர் அவர் அவருக்கும் பார்த்தது தான்.
எழுநூறு ரூபா. எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எண்ணூறு, எண்ணூத்தி பத்து ரெண்டு பேரு, எண்ணூத்தி இருபது ரெண்டு பேரு, எண்ணூத்தி முப்பது, எண்ணூத்தி நாற்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி அறுபது, எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எண்பது, எண்ணூத்தி தொண்ணூறு, எண்ணூத்தி தொண்ணூறு,
நல்ல வாழையா இருக்கு.
எண்ணூத்தி தொண்ணூறு கணேசா.
போச்சு மூணு வாழை சூப்பர் வாழை இல்ல.
நல்ல மீனா?
நூறு
நூறு.
நூறு ரூபா ரெண்டு பேரு, நூத்தி பத்து ரெண்டு பேரு, நூத்தி இருபது ரெண்டு பேரு, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது சப்பார்.
நூற்றி முப்பது. ஜப்பா ஜப்பாராக்கா.
அறநூறு, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து ரெண்டு பேரு, எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து மூணு பேரு, ஆயிரம், தொள்ளாயிரத்தி பத்து ரெண்டு பேரு, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி நாற்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி அறுபது, தொள்ளாயிரத்தி எழுபது, தொள்ளாயிரத்தி எண்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
கேளுங்க சொல்ல மாட்டார.